அவங்க படுத்துட்டு இருக்கும்போது நம்ம நெளிச்சிட்டா போதும், அந்த எலும்பு அவ்வளவும் அந்த நரம்பு அவ்வளவும் சதை எல்லாம் வலிக்கும்.
ஆ. வலி வந்துடும்.
வலினை தாங்க முடியாத வலி. வாழ்க்கையில இதுவரையில அந்த வலியை பத்து நேரம் அனுபவிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி வந்துடும்.
மரண மரண வலியாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு வருஷம் உங்கள்கிட்ட வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஓ.
உறக்கத்துல நம்ம நெளிப்போம்ல சார், அப்படி நெளிச்ச உடனே அந்த நரம்பு எல்லாம் ஒரு வெறுக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ.
அந்த முழிப்பு வந்த உடனே அந்த சத சத எலும்பு உட்பட தொடையில இருந்து கீழே வர மாதிரி என் மனைவி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை போட்டு தடவி எடுத்து விடுவா.
ஓ.
அது முடிஞ்ச பிறகு கடைக்கு போனேன்.
ஆ.
அப்படிதான் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருந்தேன்.
ஆ. ஆ. இப்போ நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் வந்த பிறகு அது எதுவுமே உங்களுக்கு பயப்படலை.
அந்த இது அந்த முறை இது ஒன்றுமே இல்லை.
இப்போ எண்ணெயோ ஆயிலோ எதுவுமே போடுறதில்லை இப்போ. சார் உங்கள் பேர் என்ன பேர் சார்?
அன்பரசு, நாகர்கோயில்,
எந்த ஊர் சார் நீங்கள்? நாகர்கோயிலா பக்கமா சார்?
நாகர்கோயில் பக்கம் சாமிதோப்பு.
சாமிதோப்பு. என்ன தொந்தரவு இருந்துச்சு சார் உங்களுக்கு?
Disc problem, disc bulge.
ஓஹோ. அது வந்து எவ்வளோ வருஷமாக இருந்துச்சு?
இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷமாக இருக்குது. என்ன அது என்ன தெரியும், என்ன தொந்தரவு இருக்கும் அதனால?
தொந்தரவுன்னா காலெல்லாம் முடிஞ்சு இறக்கி கம்பி வச்சு கட்டுற மாதிரி இருக்கும் வலி.
ஆ.
மறு நடுவில் உள்ள அந்த தண்டு சயாட்டிக்கா நரம்பு வந்து நிமிந்து நிற்க விடாது.
ம். ம். அது வந்து என்ன செய்யும்? க நிற்கும் போது பிடிச்சி இழுத்த மாதிரி பண்ணுமா?
ஆமாம், கம்பி மாதிரி பிடிச்சி இழுக்கும், நிமிர முடியாது.
ஆ.
உடம்பு படுத்துருக்கலாம், உட்கார்ந்துருக்கலாம், நிமிர முடியாது.
ஓஹோ. ஆ. ஓ. அப்படி ரெண்டு வருஷமாக இருந்துச்சு.
ஆமாம்,
சரி, அது எப்படி வந்துச்சு திடீர்னு உங்களுக்கு?
எனக்கு நான் சட் கடையில் சட்டரை தூக்குவேன். சட்ரு கொஞ்சம் டைட்டாக இருந்து ஒரு வேளை அதனால கூட இருக்கலாமோன்னு ஒரு சந்தேகம்.
ஆஹா. ஓ.
அது இல்லாமல் வெயிட்டு தூக்கிறது ஒன்றும் நம்ம ஒன்றுமே செய்ய மாட்டேன், வேலையும் அதிகமாக செய்ய மாட்டேன்.
சரி சரி சரி. ஆனால் அது வந்து ரொம்ப வருஷமாகவே இருக்குது.
அதனால ஆமாம்,
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
ட்ரீட்மெண்ட்டு ஃபேமிலியில் சொல்லி இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டோம்.
ஓ. ஆ.
அது கொஞ்சம் சரியான ஒரு இருந்து மாதிரி எனக்கு என் பிள்ளை படிக்கிற ஸ்கூலில் ஒரு ஒரு ஆள் இங்கே சார்கிட்ட வந்து நான் இதே மாதிரி டிஸ்க்கு ஒரு டிரைவருக்கு சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. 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 ஆ.
அப்போ அந்த நம்பிக்கையில் அவரோட அவரோட சந்தோஷத்துக்காண்டி முதல்ல வந்தேன்.
ஓ.
அப்புறம் வந்து மருந்து வாங்கும்போது நீங்கள்
இல்லை, நீங்கள் முன்னாடி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களா? அங்கே என்ன சொன்னாங்க கடைசியாட்டு உங்களுக்கு?
அவங்க ஒன்றுமே சொ சொல்ல ஒண்ண மாட்டாங்க, மாத்திரை மட்டும் எழுதி தருவாங்க ஒவ்வொரு மாதம்.
ஆ. ஆ. இல்லை, இந்த டிஸ்கை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம். அது முதல்ல ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது டிஸ்க் பல்ஜி ஆகிருக்கு உங்களுக்கு, ரெண்டு அந்த எலும்பும் அந்த சவ்வை வந்து அது அழுத்துது, அதனால தான் உங்களுக்கு இந்த வலி வருது.
ஆ. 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 ம். ம்.
மேலே ரெண்டு எலும்பையும் ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியாச்சுன்னா பிரச்சனை இருக்காது, உடனே பண்ணிடுவோம், நீங்கள் வாங்கன்னாங்க.
ம். ம். ஓஹோ. உடனே அட்மிட் பண்ண சொன்னாங்களோ?
நான் அட்மிட் பண்ண சொன்னாங்க. நான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னதுனால நான் வாரேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
ஓஹோ. ஆஹா.
அப்புறம் போகவே இல்லை.
போகல. ஆஹா.
அப்புறம் தான் இங்கே கடையில் ஆமாம், நல்ல வலி இருந்தது சார்.
இங்கே வரும்போதுமே உங்களுக்கு வலி இருந்துச்சு. அப்புறமேட்டு ஆஹா. அப்போ நீங்கள் வலி மருந்துகள் போட்டுட்டு இருந்தீங்க.
வலி மருந்து போடலைன்னா முடியாது சார். மூணு நேரம் மூணு நேரம் மாத்திரை, மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி.
ஆஹா. ஓ, காலையில் ஒரு நேரத்துக்கு எத்தனை மாத்திரை போடுவீங்க?
ஒரு நேரத்துக்கு மூணு மாத்திரை.
அப்போ ஒரு நாளைக்கு ஒம்பது பத்து மாத்திரை போடுவீங்க.
ரொம்ப ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த மாத்திரை ஒரு நாள் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமாம், அந்த மாதிரி முடியாது.
அது எவ்வளோ நாளாக தொடர்ந்து அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருந்தீங்க?
அது ஒரு மூணு மாதம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டு இருந்தீங்க என்ன?
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்த பிறகு அந்த மாத்திரையை உடனே விட்டீங்களா, படிப்படியாக விட்டீங்களா?
நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க சொன்னீங்க.
ஆ.
ஏன்னா அது வலி நல்ல வலியாக இருந்துட்டு இருந்ததுல, அது மாதிரியே முடியாது, நடக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட சொன்னீங்க. அப்புறம் மூ மூணு நேரம் நடத்திட்டு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
அதுலேயே கொஞ்சம் சரியான முறை தான் எனக்கு எனக்கே ஒரு நம்பிக்கை வந்து உங்கள் சிகிச்சையில் அது மாதிரி பழையபடி வர ஆரம்பிச்சேன்.
ஆ. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து மருந்துகளை வந்து ஒரு ஸ்டேஜில் கம்ப்ளீட்டாக விட்டுட்டீங்க.
ஆமாம், சுத்தமாக விட்டுட்டோம்.
அப்படி விட்டதுக்கப்புறம் அந்த வலிகள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு இப்போ?
விட்ட பிறகு அந்த வலிகள் இல்லை.
சரி, இப்போ மாத்திரையை விட்டு எத்தனை மாதத்தில் போனீங்க?
மாத்திரை விட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே.
இப்போ மாத்திரையை சாப்பிடாமலே இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு மேலே
இப்போ இந்த ஒரு வருஷத்துலேயும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்குதா உங்களுக்கு?
பெரிய தொந்தரவுகள் ஒன்றும் இல்லை.
நார்மலாக நடக்க முடியுதா இப்போ?
ஆமாம், ரொம்ப நேரம் நின்னா மட்டும் சில நேரம் முதுகு வலி மாதிரி தெரியும்.
ஆஹா.
ஆனால் அந்த வேற பிரச்சனையாட்டம் ஒன்றும் இல்லை.
ஆ. ஒன்றும் தெரியல. அந்த காலில் ஒரு நரம்பு கம்பி மாதிரி இழுத்துச்சுன்னு சொன்னீங்களா?
அந்த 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 இதே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை இப்போ.
அது இல்லை.
சரி சரி சரி.
அது
இப்போ மருந்து மாத்திரைகள்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுறேன் நீங்கள் எப்படிங்க?
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
சரி சரி சரி. ஓகே.
அவங்க படுத்துட்டு இருக்கும்போது நம்ம நெளிச்சிட்டா போதும், அந்த எலும்பு அவ்வளவும் அந்த நரம்பு அவ்வளவும் சதை எல்லாம் வலிக்கும்.
ஆஹா. வலி வந்துடும்.
வலினை தாங்க முடியாத வலி. வாழ்க்கையில இதுவரையில அந்த வலியை பத்து நேரம் அனுபவிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி வந்துடும்.
மரண மரண வலியாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு வருஷம் உங்கள்கிட்ட வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஓ.
உறக்கத்துல நம்ம நெளிப்போம்ல சார், அப்படி நெளிச்ச உடனே அந்த நரம்பு எல்லாம் ஒரு வெறுக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த முழிப்பு வந்த உடனே அந்த சத சத எலும்பு உட்பட தொடையில இருந்து கீழே வர மாதிரி என் மனைவி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை போட்டு தடவி எடுத்து விடுவா.
ஓ ஓ.
அது முடிஞ்ச பிறகு கடைக்கு போனேன்.
ஆ
அப்படிதான் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ. இப்போ நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் வந்த பிறகு அது எதுவுமே உங்களுக்கு பயப்படலை.
அந்த அந்த முறை இது ஒண்ணுமே இல்லை.
இப்போ எண்ணெயோ ஆயிலோ எதுவுமே போடுறதில்லை இப்போ ஒன்றுமே.